ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நம்ம வீட்டு பலாப்பழத்தை பூரலாம் வாங்க. இது வந்து நம்ம வீட்டிலேயே பழுத்த பலாப்பழம். இது நம்ம மரத்தில், அம்மா வீட்டில். இது வந்து வெட்டி வந்து மூணு நாள் ஆச்சு. அதை மரத்துலேருந்து எடுத்து மூணு நாள் ஆயிட்டு. இப்போ பார்த்தா நான் வந்து வீடு பெருக்கிட்டு இருந்தேன்னா பார்த்தா பழத்துலேருந்து வாசனை கம கமன்னு வந்துச்சு. சரி பூரி பார்த்துடலாம் அப்படின்ட்டு அதை ரெண்டாக கட் பண்ணிட்டேன். இப்போ வெட்டலாம் வாங்க. அது சொலையெல்லாம் இப்போ ஒன்று ஒன்றா எடுக்கணும். அது கொஞ்சம் சின்ன கத்தியாக தான் நான் வச்சுருக்கேன். அதை வச்சு மெதுவாக அந்த கத்தியில் வந்து நம்ம எண்ணெய் தடவிக்கணும். இல்லைன்னா பிசு பிசுன்னு அதில் இருக்கிற பால் வந்து கத்தியில் ஒட்டிக்கும். அப்புறம் க்ளீன் பண்ணுறதே கஷ்டம். கொஞ்சம் நம்ம எண்ணெய் தடவிட்டு அப்படியே மெதுவாக கீறிட்டு, கடையில் இருக்கவங்களாம் அழகாக முழு சொலையாக எடுத்துருவாங்க. என்னால் எவ்வளோ தூரம் எடுக்க முடியுதுன்னு பார்க்குறேன். ட்ரை பண்ணுவோம். பலாப்பழமாச்சே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நிறையெல்லாம் சாப்பிடக்கூடாது, சுகர் இதாகிடும். அதுதான் ஒன்று ரெண்டு சாப்பிட்லாம் பார்க்குறேன். வாய் கேட்காது, எவ்வளோ சாப்பிட போகிறேனே தெரியல. பூரிடுவோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பலாப்பழம் இது நம்ம வீட்டிலே பழுக்கிறதுல செமையாக இருக்கும். நம்ம கடையிலலாம் வாங்குறப்போ ஒரு அசுத்தமாக தெரியும் நமக்கு. ஏன்னா அதில் ஈ மொச்சிக்கிட்டு அவங்க எப்படி க்ளீன் பண்ணி எடுத்தாங்க, என்ன மாதிரி எடுத்தாங்க. ஆனால் கவரில் போட்டு அங்கே வச்சுருப்பாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க பூரும்போது என்ன செஞ்சாங்க, எப்படி அதை க்ளீனாக எடுத்தாங்களாங்கிற மாதிரி நமக்கு ஒரு இது இருக்கும். அதனால் கடையில் வாங்க யோசிப்போம். ஆனால் பலாப்பழம்னாலே ஈ வந்துடும், இங்கேருந்து வந்துடும். இப்போ நான் ஒரு பீஸ் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அதில் மேலே வெள்ளையாக இருக்குது பாருங்கள், அந்த பகுதியை வெட்டிட்டோம்னா சொல்ல ஈஸியாக அப்படியே எடுத்துடலாம். அது வெள்ளையாக ஒரு தக்க மாதிரி இருக்கும். அதை எடுத்துட்டோம்னா அப்படியே கையில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கணும், தேங்காய் எண்ணெயோ ஏதோ சமையல் எண்ணெய். பாருங்க கொட்டையெல்லாம் கொட்டுது, நல்லாவே பழுத்துருச்சு. நல்லா பெரிய பெரிய சொலையாக தான் இருக்குது. எடுத்துருவோம் நம்ம. எடுத்துகிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு, நான் பாதி பழம் தான் நான் எடுக்க போகிறேன். பாதி வந்து அண்ணன் வீட்டுக்கு கொடுக்க போகிறேன் பக்கத்தில். ஏன்னா பெருசு அது, யாரும் இங்கே இல்லையா. பாதி எடுத்தாலே நான் ஒரு வாரம் வச்சு சாப்பிடணும். இதை இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு தான். நிறையவும் சாப்பிட முடியாதுல்ல பலாப்பழத்தை. இங்கே பக்கத்தில் ரெண்டு வீடு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு அண்ணன் வீட்டுக்கு பாதி பழத்தை கொடுத்துட போகிறேன். பாதியை மட்டும் தான் நான் இப்போ போடுறேன், பாதி அப்படியே இருக்குது. இங்கே தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு நானே சாப்பிட்றதா ஐடியாவில் இருக்கேன். செம்மையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு. இந்த மாதிரி பலாப்பழம் பூரும் போதே யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க சொல்லுங்கள். இது கிராமத்துக்கு வந்தால் தான்ப்பா இதெல்லாம் கிடைக்கிது. இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பலாப்பழம்லாம் கிடைக்காது அவ்வளோவா. யார் வீட்லேயாவது ஒரு மரம் இருக்கும், அது அவங்களே சாப்பிட்டுக்குவாங்க, விற்க மாட்டாங்க. யார்ட்டையாவது விற்கிறாங்களான்னு பார்த்து வாங்கிட்டு வந்து அப்பா பூரி கொடுப்பாங்க. பண்ருட்டி பக்கம் தான் பஸ்ஸில் வரும்போது பண்ருட்டி பக்கம் தான் பலாப்பழம்னாலே. இப்போ பார்த்தா எங்கள் ஊரில் எல்லார் வீட்டுக்கும், அதுக்கு முன்னாடி பைப் லைன் கிடையாது, இப்போ எல்லார் வீட்டுக்கும் பைப் லைன் கொடுக்கவும் அவங்கவுங்க எல்லா பழமரமும் வச்சு வளர்க்குறாங்க வீட்டில். பலாப்பழத்துலேருந்து மாமரம், கொய்யா, சப்போட்டா, ஆரஞ்சு, சாத்துக்குடி. இப்போ அம்மாவே வந்து சாத்துக்குடியும் வச்சுருக்காங்க, ஆரஞ்சும் வச்சுருக்காங்க, சீத்தாப்பழம் எல்லாம் இருக்குது. இப்படி ஒன்று ஒன்று ஒன்றா எடுத்துடலாம் நம்ம. சூப்பராக இருக்குது பழம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் பூரும் போதே பாதி சாப்பிட்டு முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ஃப்ரெஷ்ஷான பழம் கிடச்சா பூரி சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம இந்த மாதிரி முழு பழமாக வாங்கி சாப்பிடணும் வாங்கும்போது. அப்போ தான் நமக்கு வந்து அது ஹைஜீனிக்காக இருக்கும். நம்ம கடையில் விற்கிறதெல்லாம் வாங்கினோன்னா அவன் வந்து பூரி பாதி முக்கி வச்சு அப்புறம் கவரை போட்டு கொடுக்குறான். அது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நமக்கு வீட்டில் கிடைக்கிறதுனால நான் சொல்கிறேன். இல்லைன்னா வேறு வழி இல்லைன்னா அப்படி தான் சாப்பிட்டாகணும், வேறு வழி இல்லைன்னா. செமையானது வந்து நல்ல ஒரு இது டேஸ்டியாக இருக்குது. பழமும் சோளையும் நல்ல பெரிய பெரிய சோளையாக நல்லாயிருக்கு. இப்போ பாதி தான் பூரி எடுக்கிறேன். பலாப்பழம் போடுறவங்க இந்த மாதிரி கத்தியில் நல்லா எண்ணெய் தடவிக்கிங்க. கையிலையும் லேசாக எண்ணெய் போட்டுக்குங்க. இல்லைன்னா கையிலையும் கத்திலையும் அந்த பால் வந்து அப்படியே பிடிச்சிக்கும். அப்புறமா கழுவுறதே க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லைட்டாக எண்ணெய் தடவை, நம்ம வாழைப்பூலாம் அரியும் போது தடவுறோம் பாருங்கள், அதே மெத்தட் தான். அது மாதிரி கொஞ்சம் லைட்டாக தடவிக்கணும். இப்போ நான் பாதி பழம் வரைக்கும் பூ பூரி எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கு பிறகு மீதி இருக்கிறத வந்து அப்படியே அண்ணன்ட்ட கொடுத்துருந்துச்சு, அவங்க எடுத்துக்குவாங்க. இப்போ கொஞ்சம் எடுத்துகிட்டு பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு எடுத்து வைக்கிறேன். படத்தில் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, அப்படியே தேன் மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது இந்த சொலை. டேஸ்டியாக இருக்குது. வாசனையே ஏழு ஊருக்கு வருது. நான் அதான் சொல்கிறேன், முழு பழமாக இருந்துச்சு. நான் அந்த பக்கம் வீடு பெருக்கிட்டு போயிட்டுருக்கேன், பார்த்தா வாசனை வெளியில் வருது. பழுத்துட்டுனாலே பலாப்பழத்தை மட்டும் மறைச்சி வைக்க முடியாது சொல்லுவாங்க. அதோட வாசனை வெளியில் நமக்கு காட்டி கொடுத்துரும். அந்த மாதிரி தான் அது பழுத்தோடனே வாசனை வந்துச்சு. அதனால தான் நான் தூக்கிட்டு வந்து இப்போ எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ ஒரு பாதி பழம் எடுத்தேன். நிறைய சொலை தான் இருக்குது. இது இப்போ கொஞ்சம் அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் ட டப்பாவில் போட்டு வைக்க போகிறேன். ஒரு நாலு சொலை சாப்பிட்டுட்டு, நாலு நாலு சொலை ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன். இதுக்கு மேலே சாப்பிட்டேன்னா ஒத்துக்காது. வெறும் கொட்டை, இந்த கொட்டையை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை நம்ம பொரியலாகவும் பண்ணலாம். காரக்குழம்பு, சாம்பார் எதில் போட்டாலுமே சூப்பராக இருக்கும் அந்த கொட்டை.